Asia Minor, Syria, Lebanon, Iraq முதலிய நாடுகள் அலெக்சாண்டரது ஆளுகைக்கு கீழ் வந்தது. இங்கெல்லாம் தனது நம்பிக்கைக்குரிய தளபதிகளை கவர்னர்களாக நிறுத்தி நிர்வாகத்தை செயற்படுத்தினார். போரில் தப்பி ஓடிய டேரியஸ் மறைந்து மீண்டும் அலெக்சாண்டருக்கு எதிராக படை திரட்ட நேரிட்டது. பிரிந்து கிடந்த பாரசீகர்களை ஒன்றிணைத்து கிரேக்கர்களுக்கு எதிராக போரிட்டு தாய் மண்ணை மீட்க வேண்டும் என உணர்ச்சி பொங்க பேசி பல ஆயிரக்கணக்கான வீரர்களை சேர்த்து படையை கட்டமைத்தார். அப்போது பாபிலோன் நகரில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த அலெக்சாண்டருக்கு இந்த தகவல் கிடைத்தது. டேரியஸ் இருக்கும் இடத்தை நோக்கி படையை செலுத்துமாறு உத்தரவிட்டார். இருவருக்கும் இடையே யூசல் எனும் இடத்தில் போர் மூண்டது. இதன்போது டேரியஸின் அம்பு எய்தும் படைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் அலெக்சாண்டரது படை சற்று பிசகியது. உடனே சூதானித்து வியூகத்தை மாற்றினார் அலெக்சாண்டர். தனது வலது பக்கம் இருந்த படையினரை பாரசீக படைக்கு இடது புறம் நோக்கி செலுத்தினார். அங்குதான் டேரியஸும் இருந்தார். அலெக்சாண்டரது இந்த நகர்வை புரிந்து கொள்ள முடியாமல் பாரசீக படையினர் திணறினர். இதனை பயன்படுத்தி பாதுகாப்பு அரணின் உள்ளே அலெக்சாண்டரது படை தாக்கிய தாக்குதலால் நிலை குலைந்து சென்றது டேரியஸின் படை. இம்முறை தோல்வியின் விளிம்பில் இருந்ததால் பாரசீக படையினர் யுத்த களத்தில் இருந்து சிதறி ஓடினர். மீண்டும் புறமுதுகிட டேரியஸ் நினைக்காமல் அலெக்சாண்டரிடம் சரணடைய எண்ணினார். ஆனால் எதிரி நாட்டு மன்னனிடம் சரணடைதல் என்பது தாய் நாட்டுக்கு செய்யும் துரோகம் என கருதி அவரது படை தளபதிகள் டேரியஸை சில்லு சில்லாக வெட்டி கொன்று சிதைத்தனர். யுத்தம் முடிந்து ஆயிரக்கணக்கான பிணங்களின் மேல் ஏறி சென்ற அலெக்சாண்டர் உயிரற்ற சடலமாக கிடந்த டேரியஸை கண்டு சினம் கொண்டார். ஆம், ஒரு நாட்டின் அரசனை மற்றொரு அரசனை கொல்ல வேண்டும் எனும் அறசீற்றமே அது. அத்துடன் இவ்வளவு பெரிய பேரரசின் சொந்தக்காரனான டேரியஸை தனது சொந்த வீரர்கள் முதுகில் குத்தப்பட்டு அநாத பிணமாக கிடப்பதைக் கண்டு மனம் வெதும்பினார். உடனே தான் அணிந்திருந்த அரச அங்கியை கழட்டி டேரியஸ் மீது போர்த்தி அலெக்சாண்டர் அவரது உடலை சகல ராஜ மரியாதைகளுடன் அடக்கம் செய்தார். 2 மாத முற்றுகைக்கு பிறகு காசா நகர் வீழ்ந்து எகிப்து போரிடாமலே அவரிடம் சரணடைந்தது. கத்தி ரத்தமின்றி அலெக்சாண்டருக்கு கிடைத்த ஒரே நாடு எகிப்து. அப்போது 24 வயதான அலெக்சாண்டர் எகிப்தின் அரசனாக முடிசூடிக்கொண்டார். அத்தோடு கிரேக்க கலாசாரத்தை பரப்ப நைல் நதிக்கரையில் ஓர் நகரை உருவாக்க முடிவு செய்தார். அதன்படி கிரேக்க கலை, கலாசாரம், கட்டிடம் அனைத்தையும் பயன்படுத்தி அலெக்சாந்திரியா என்ற நகரை உருவாக்கினார். ஆம், இன்றும் பிரபலமாக இருக்கும் அதே அலெக்சாந்திரியா நகரம்தான் அது. ஒவ்வொரு ராஜ்யத்தையும் கைப்பற்றிய பின் அங்கு கிரேக்க கலாசாரத்தை பரப்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார் அலெக்சாண்டர். காரணம், கிரேக்கர்கள் அன்றி அனைத்து மக்களும் காட்டு மிராண்டிகள் என நம்பினார். ஆனால் பாரசீக படை முற்றிலும் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் பாரசீகர்கள் காட்டுமிராண்டிகள் அல்ல என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தார் அலெக்சாண்டர். பாரசீகர்களும் அறிவு, ஆற்றல் மற்றும் மதிப்பானவர்களாக இருக்கலாம் என புரிந்து கொண்ட அலெக்சாண்டர் பாரசீகத்தையும் கிரேக்கத்தையும் இணைத்து கூட்டு கலாசாரம் ஒன்றை உருவாக்கினார். இங்கு கிரேக்கர்களுக்கு வழங்கப்படும் அதே முதல் உரிமை பாரசீகர்களுக்கும் வழங்கப்பட்டன. அடுத்ததாக 3 ஆண்டுகள் போரிட்டு கிழக்கு ஈராக்கை அலெக்சாண்டர் கைப்பற்றினார். பின்னர் மத்திய ஆசியாவின் பிற பகுதிகளையும் கைப்பற்றியதுடன் பாரசீக படை அலெக்சாண்டரின் மடியில் கிடந்தன. இதன் பிறகும் இவருக்கு நாடுகளை பிடிக்கும் வேட்கை அடங்கவே இல்லை. இவரது ஆசைக்கும் கனவுக்கும் எல்லையே இல்லாத அளவு இந்தியாவை நோக்கி அவரது பார்வையை செலுத்தினார். இந்தியாவின் வரைபடத்தை அலெக்சாண்டர் பெற்று ஆராய்ந்து கம்பீரமான இமயமலை தொடர் இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக இருப்பதை கண்டறிந்தார். இயற்கையாக அமைந்த அரணை கடந்தால் மாத்திரமே இந்திய மண்ணில் காலடி வைக்க முடியும். எங்கே எப்படி கடப்பது? அந்த மலை நடுவில் 2 குறுக்கு பாதைகள் தென்பட்டன. அவை கைப்பர் கணவாய்கள் என அழைக்கப்படும். இந்துகுஷ் மலையை கடந்து கைப்பர் கணவாய்களின் மூலம் இந்தியாவுக்கு விரைய முன்னோக்கி படையினரும் ஈடுபட்டனர். அப்போது அவரிடம் வெறும் 20,000 மாசிடோனிய வீரர்கள் மாத்திரமே இருந்தனர். பல ஆண்டுகள் நீடித்த போரில் 15 வீரர்களை இழந்த அலெக்சாண்டர் பாரசீக படையிலிருந்து 30,000 வீரர்களை புதிதாக படையில் சேர்த்து மாபெரும் வல்லமை பொருந்திய இராணுவத்தை முன்பை விட வலிமை பொருந்தியதாக மாற்றினார். கைப்பர் கணவாயை கடந்து அலெக்சாண்டர் ஸ்பார்க் பள்ளத்தாக்கை நோக்கி செல்லும் போது அங்கிருந்த பழங்குடியின மக்களின் தாக்குதலை எதிர்கொண்டார். மிகுந்த பலத்துடனும் முரட்டுத்தனமாக அலெக்சாண்டரது படையை தாக்கிய போது அவர்களிடம் படை ஒழுங்கு இல்லாததன் காரணமாக அவர்களை எளிதில் வீழ்த்தினார் அலெக்சாண்டர். அதன் பின் பல சிற்றரசுகளையும் நிர்மூலமாக்கினார். ஜஜசீலம் எனும் குறுநில ராஜ்யத்தை படையெடுத்து சென்ற போது அம்பி எனும் மன்னனின் ஆளுகைக்கு கீழ் அது இருந்தது. அதனையொட்டி போரஸ் எனும் புருஷோத்தமனது ராஜ்யமும் இருந்தது. அம்பிக்கும் புருஷோத்தமனுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம்தான். ஏனெனில் புருஷோத்தமனது வீரம், ஆற்றல், அறிவின் மீது அம்பிக்கு எப்போதும் பொறாமையே இருந்தது. இதன் போது அலெக்சாண்டர் படையெடுத்து வந்த விடயத்தை அறிந்து கிரேக்க நாட்டிலிருந்து இவர் படையெடுத்து வந்திருந்தால் நிச்சயம் பல சாம்ராஜ்யத்தை கைப்பற்றி வீழ்த்தி விட்டுதான் வந்திருக்க வேண்டும் என உணர்ந்தார். எனவே அலெக்சாண்டரிடம் பகைத்தால் அழிவு நிச்சயம் என தெரிந்தது அம்பிக்கு. போரிடாமலே சரணடைந்தார் அம்பி. சிற்றரசர்கள் சிலரை சேர்த்து அலெக்சாண்டரிடம் சரணடை செய்தார். பின் புருஷோத்தமனுடன் ஜீலம் நதிக்கரையில் போர் மூண்டது. புருஷோத்தமனிடையே 20,000 காலாட்படை, 4,000 குதிரைப்படை உட்பட 200 யானைகளும் இருந்தன. மிகவும் மூர்க்க குணம் கொண்ட யானைகள் அலெக்சாண்டரது படையை அடித்து நொறுக்கியது. அதேபோல் அலெக்சாண்டரது ஈட்டிகள் யானைகளை பதம் பார்த்தது. 3 நாட்கள் நீடித்த இந்த போர் அழிவை நோக்கி சென்றது.
எத்தனை வியூகம் வகுத்தாலும் அவற்றை தகர்த்து எறிந்த புருஷோத்தமனின் வீரத்தை பார்த்து வியந்தார் அலெக்சாண்டர். யானைகளின் பிளிறல் சத்தமும் வீரர்களின் மரண ஓலமும் வானை பிளந்தன. தொடக்கத்தில் புருஷோத்தமன் கைகள் ஓங்கினாலும் இறுதியில் அலெக்சாண்டரது படை சுற்றி வளைத்தனர். மாசிடோனிய வீரர்களுக்கு தனி ஒரு சிம்ம சொப்பனமாக காட்சியளித்த போரஸ் எனும் புருஷோத்தமனையும் சுற்றி வளைத்தனர். பிறகு புருஷோத்தமனின் வீரத்தை கண்ட அலெக்சாண்டர் அவரது ராஜ்யத்தை அவரிடமே ஒப்படைத்தார். ஆனாலும் மாசிடோனிய பேரரசுக்கு உட்பட்டதாகவே அது இருந்தது. போரஸ் எனும் புருஷோத்தமனுடனான போரில் வெற்றி பெற்றாலும் மாசிடோனிய வீரர்களது பயம் மட்டும் அவர்களிடமிருந்து போகவே இல்லை. அடுத்து இந்திய எல்லைக்குள் கால் வைக்கவே தயங்கினர். அதுவரை வெற்றி களிப்பில் இருந்த அலெக்சாண்டர் படைக்கு முதன் முதலில் மரண பயத்தை காட்டினார் புருஷோத்தமன். 12 வருடம் தொடர்ந்து நீடித்த போரில் வீரர்கள் பாரிய சோர்வான நிலைக்கு உட்தள்ளப்பட்டனர். ஆனாலும் அலெக்சாண்டருக்கு நாட்டை பிடிக்கும் துடிப்பும் ஆர்வமும் மாறவே இல்லை. போரசுடனான போரில் இந்தியாவின் பல சிற்றரசர்கள் பயந்து நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று கங்கையை கடந்து படையெடுக்க திட்டமிட்டார். ஆனால் படை வீரர்களோ உற்சாகமின்மை காரணமாக அலெக்சாண்டர் அவரின் முடிவில் இருந்து பின்வாங்க முனைந்தார். பின் அலெக்சாண்டர் மாசிடோனியா செல்வோம் என அறிவிப்பு விடுத்த பின் வீரர்கள் புன்னகையோடு வழியே உள்ள சிறு சிறு ராஜ்யங்களை கைப்பற்றிக் கொண்டே சென்றனர். அப்படி மாலி எனும் ராஜ்யத்தை தாக்கிய போது தேனீ கூட்டம் போல் மாலி படையினர்கள் வந்தனர். யாரும் எதிர்பாராத வகையில் அம்பு மழையும் பொழிந்தனர். சிறிய அளவு தாக்குதல் இருந்தாலும் படையில் அலெக்சாண்டர் இருந்த இடத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்ற போது இதனால் அலெக்சாண்டரது வயிற்று பகுதியும் கழுத்து பகுதிகளிலும் அம்பு துளைத்தன. படுத்த படுக்கையானார் அலெக்சாண்டர். கூடவே காய்ச்சலும் தொற்றிக்கொண்டது. அவரது நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. கிறிஸ்துவிற்கு முன் 33 ஜூன் 11ஆம் திகதி காலை அலெக்சாண்டரது உடலில் காய்ச்சல் அனலாய் கொதித்தது. பல மணி நேர மயக்கத்தின் பின் கண்விழித்த அலெக்சாண்டர் தன்னை சுற்றியிருந்த வீரர்களிடம் ஓர் உதவி செய்யும்படி கூறினார். என்னுடைய கைகள் வெளியே தெரியும்படி என்னை கல்லறையில் புதைக்க வேண்டும் என்பதே. அதனை கேட்ட வீரர்கள் எதுவும் பேசாமல் அழத் தொடங்கினர். வாழ்நாளில் தோல்வியே சந்திக்காத அலெக்சாண்டர் முதன் முதலில் மரணத்திடம் கொஞ்சம் கொஞ்சமாக தோற்று கொண்டிருந்தார். மரணத்துடன் விளையாடிய விளையாட்டு போதும் என முடிவு செய்த அவர் தன் உயிர் உடலை விட்டு செல்ல முடிவு செய்தார். இந்த கல்லறையில் புதைக்கப்பட்டிருக்கவன் உலகையே வென்றான் என்றாலும் போகும்போது எதையும் கொண்டு செல்லவில்லை என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ளும் வகையில் என் கைகள் வெளியே தெரிய வேண்டும். மரணத்தின் முன் அவரது கம்பீர குரல் சென்று திணறி திணறி பேசிய இறுதி வார்த்தைகள் இவைதான். உலகில் அலெக்சாண்டர் போல் சிறந்த மாவீரர்கள் வேறு ஒருவர் இல்லை என்பதால் தான் அலெக்சாண்டர் the great என வரலாறு அவரின் புகழை பேசுகின்றது.